வணக்கம் Avani ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். Avani ஊடகத்திற்காக இந்த ஊடகத்தினுடைய அதாவது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்தி கிடைக்கும். மற்றும் முகநூலை லைக் செய்யுங்கள். தொடர்ந்து செய்திக்குள் செல்வோம். ஆம், இந்த செய்தி சுமந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. வெலிக்கடை சிறைச்சாலையில் சென்று அங்கே இருக்கின்ற கைதிகளை, அதாவது குறிப்பாக போர்க்குற்ற கைதிகளாக இருக்கட்டும் மற்றும் அரசியல் கைதிகளை விடுவிக்கும் முகமாக சுமந்திரன் அவர்களும் அவருடைய பல உதவியாளர்களும் அங்கே சென்றிருந்ததாக கூறப்படுகிறது. அவர்கள் அவர்களை வெளியே எடுப்பதற்கான ஆவண விடயங்களை செய்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இதன் இதற்கான நிதி உதவிகள் வெளிநாட்டிலிருந்து கிடைக்கப்பெற போவதாகவும் அறியப்படுகிறது. அதே வேளையிலே சுமந்திரன் அவர்களுடைய ஒரு ஆதரவாளர் அடிக்கடி அவரை பற்றி, அதாவது ஸ்ரீதரனை பற்றி விமர்சனமும் சுமந்திரன் சுமந்திரனை பற்றி ஆதரவாகவும் எழுதி கொண்டிருப்பார். அவர் குறிப்பிட்ட அந்த பதாகையிலே, அந்த குறிப்பிலே, அந்த விமர்சனத்திலே சுமந்திரன் அவர்கள் செயலிலே சிறைச்சாலைக்குள் சென்று கைதிகளை சந்தித்து அவர்களை வெளியே எடுக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் தேசியத்தை வியாபாரமாக, தேசியத்தை புகழ்ந்து பேசுகின்ற ஸ்ரீதரன் அவர்களோ அல்லது கஜேந்திரன் அவர்களோ அந்த சிறைச்சாலைக்கு முன்னால் நின்று புகைப்படம் எடுத்து தங்களுடைய இணையத்தில் இடுகிறார்கள் தவிர ஆவண எதுவும் செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். சுமந்திரன் அவர்கள் எப்பொழுதுமே மேதகுவையோ அல்லது விடுதலை இயக்கங்களையோ அல்லது போர்க்குற்றத்தை பற்றியோ அல்லது மாவீரர்களை பற்றியோ பேசி இலாபம் கண்டுகொள்ளவில்லை. எந்த அரசியல் மேடையிலோ அல்லது தேர்தல் மேடைகளிலோ பேசியதும் இல்லை. ஆனால் செயலிலே தமிழர்கள் என்ற ஒற்றுமையோடு சுமந்திரன் அவர்கள் அந்த அரசியல் கைதிகளை வெளியே எடுப்பதற்கு பல பாடுகளை பட்டு கொண்டிருக்கிறார் என்று அந்த முகநூலிலே அந்த சுமந்திரனுடைய ஆதரவாளர் குறிப்பிட்டிருக்கிறார். தேசியத்தை விற்பனை செய்வதும் தேசியத்தை பற்றி பேசுவதும் ஈழத்தை பற்றி பேசுவதும் இப்படியான செயற்பாடுகளை செய்த ஸ்ரீதரனோ அல்லது கஜேந்திரகுமார் குழுமமோ இதை கண்டுகொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டை அவர் சுமத்தி இருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு சரியா தவறா என்பதை மக்களை நீங்கள் எங்களுடைய கொமெண்ட்ஸ் பக்கத்தில் எழுதுங்கள். அதை பார்த்து நாங்கள் மீண்டும் அதற்கான உங்களுடைய கேள்விகளுக்காகவோ விமர்சனத்துக்காகவோ இன்னொரு செய்தியை உங்களுக்காக ஒலிபரப்ப காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம். Avani ஊடகம்.